மோகனருமதிங்காரன் அது வேடுவனற்ற உதாரன்
கையமாக நரும சிங்காரன் அது வேடுவனற்றவதாரன்
செம்மல் இலங்கை மண்டலம் அது ஒழிக்க விண்டளவு மண்டலமும் விண்டளவு அழைக்க வாழ்க எங்கள் வந்தமினா.
நாடு ஆ
கண்ணவன் தன்னலம் கட்டலம் நாடு கதிரவன் காலையில் சூழல் பாட. கண்ணவன் தன்னலம் கட்டலம் நாடு கதிரவன் காலையில் சூழல் பாட. காதலமிகவும் காவியம் ஆட
காவியமான
காதலமிகவும் காவியமாட கணவன் எங்கள் எதிராட வாழ்க எங்கள் வண்ணமினா.
நாடு ஆம்.
நீர்வளம் நிலவளம் குடிவளம் மிக வளம் பொருந்தியே இந்த கனவு நாட்டை கனக மன்னன் கனக மன்னன் என்ற பெயர் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன். யார் எங்கே காவல்?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
ஏய்,
அம்மா தாய் அக்கா சாமி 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 சாமி. ஐயா அப்பா எப்பா எப்பா என்ன கட்டு போட்டுல கட்டு அடிக்கிற மாதிரி அடிக்கிற?
ஏய், யாரு யாரு யாரு?
ஐயோ அடிக்காதியா ஓவுதே அச்சின்னு வரகிறாண்டியம்மா.
ஓண்டா ஓவா ஓண்டா சரியான பயிர்மானி.
பார்த்தா சரியான போன காசு இல்லையா நீ? ஒரு நேரம் போல பார்த்தா பலான்னு குத்துருவேன்.
என்ன யார் அடிப்ப?
என்ன யார் அடிப்ப?
யார் அடிப்ப?
என்ன யார் அடிப்ப?
நேரம் பத்து வந்து அடிப்புண்டா.
ஏன்டா நேரம் பத்து வந்து யார் அடிக்கிற?
ஏன் நேரம் பத்து வர?
அப்படி கேளு, யார் அடிக்கிற?
நேரம் பத்து வந்து அடிப்புண்டா.
This is பொம்மா கெவுருவடை.
ஏய், யாரு யார் நம்ம பையன்?
ஏய் விட, நான் பையன்டா வரலாம். மத்த தம்மன் துண்டு அச்சு அவனை சொல்லிங்கிறேங்க.
அப்படியா?
என் சாமானத்தை உன்னை சொல்லுவேன் நானு.
யார் சாமா? யார் சாமா?
எஜமா எஜமாங்க.
டேய்,
ஓய்
நீ ஏன்டா அவரு வாயில வைக்கிற?
என்ன என்ன வைக்கிற?
ஏங்க வரல சொன்னங்க.
இது எந்த இடம்?
பொதுவான இடம்.
பொதுவான இடமா?
ஆமா, அரசபை.
அரசவை. இந்த அரசவைக்கு வரணும் என்றால் முதலில் அடக்கம் தேவை.
அரக்கம் அமரால் உய்க்கும் அரக்காத்துகள் அன்றாறு கீக்கும்.
ஏய், ஈக்குதா?
கீழ்த்துக்கு அம்மா வாத்தா பேஜாய் பேஜாய் தான் சாவ பாருங்க.
ஈதாடா? ஏய்,
அண்டுதா அண்டுதா.
நின்றுல மம்மால
அண்டது
பண்டது நின்றுது.
நின்றுது.
நின்னுதுடா உனக்கு வாடகை.
சாமி சாணி போடு சாமி. இதுல
ஏன் காலதாமதம்?
ஐயா உங்களை பாக்கலாத்தான் வேக வேகமா வந்துங்க.
ஏய், உன்ன தந்த ஏ ஒண்ணு அடடே.
என் வீட்டுக்காரன் ஒரு முண்டை, அவளுக்கு அடிக்க பெரிய சட்டை, அவ எத்தாச்சா இரும்பு குண்டை, அதுக்கு வயிற்று இரவாத்துக்கிற ஒண்டை, அங்க சுத்தி தாங்க ஆயா உண்டை, எடுத்த ரெண்டு துணிங்கன்னா வந்து
ஏ ஒட்டு பாக்குறேன். ஏய், ஏன்டா தொப்பி கேட்டுற? தொப்பி கேட்டுற?
காத்து வரல தொப்பி கட்டினேன்.
ஆ, பயிர் கட்டும். ஆ, நான் யாரு?
ஆயா
மன்னாதி மன்னன். நீ யாரு? வேலைக்கார.
ஆமா பாய்.
அப்படிதானே இருக்கு. ஓயா.
ஓ ஹோய் ஓ ஹோய் ஓ ஹோய்.
ஏய் யாரவ? ஏய் என்னடாவா?
என்னடா
என்னடாவா?
ஏங்க யாரு கூட்டுச்சா?
ஏய்
மொத்த என்னவோ அண்டு கொள்ளாத ஆடிங்கிற இன்னைக்கு.
யாரு கோத்தான்ற?
ஏய் நீ அடிக்கிட்டியா? எங்க அப்பா அம்மா பெத்து போட்டு வச்சிருப்பா.
எப்படி கேள்றா?
மொத்த நீ அடிச்சு நான் செத்துட்டேன், எங்க அம்மாவுக்கு புள்ள குடிப்பா நீ.
ஒன்னாம் பாடுற சபையில.
இது சரியில்லை, இது சரியில்லை. மேல மேல வந்தா என்ன பேச தெரியாது, பேசாதடா.
தலா கரெக்டா தான் சொன்னேன். நான் கரெக்டாக தான் பேசுனேன்.
என்னத்த கத்த பேச? நீ அச்சி நான் செத்துட்டா எங்க அம்மாவுக்கு புள்ளையா வருவியா சொல்றேன்னா எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுப்பியா?
Oh my God, sorry பத்தி டிஸ்டர்ப்.
ஏய்
அவரு என்ன புள்ள கொடுக்குற கடையை வச்சுக்கிறாரு?
ஆமாண்டா ஆமாண்டா, கடை வச்சுக்கிறேன் நானு.
சாரி பண்ண டீசவன் கோபப்படாத, கொரோனா வரும் உட்காரு.
யாருக்கு வரும்?
கத்தி பேசாத, நாய் வரும் உட்காரு.
வருண்டா வரும்.
ஐயா
ஏய் உனக்கு என்ன நேரம்?
Sit down please, come on.
அமருங்கள் மாமன்னா.
அமருங்கள் மாமா மன்னா.
யாரு மாமா மன்னா?
யாரு மாமா?
ஏங்க மன்னருக்கெல்லாம் மன்னர் மாமா மன்னர்.
அது எப்படி
மன்னவரே மன்னவரே மன்னவாரி துண்ணவரே.
பண்ண வாரி நான் தோன்ற?
உக்கா யாரு? உக்கா யாரு?
எங்க அக்காவா?
கோபப்படாத உக்கா யாரு?
எங்க அக்காடா?
அண்ணா, அவங்க அக்காவை நீங்க ஏன்
ஓ ஆ உக்காருக்கு சீமந்தம் பண்ண கேக்குறாங்க.
என்னது சீமந்தம் புட்டு கொடுப்பாங்களா?
ஆமா ஆமா, சீமந்துக்கா புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சா தம்பா தருவாங்க.
அண்ணா உட்காந்துட்டாருண்ணா.
என்ன ஐயோ ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்மையாட்டி உட்கார வச்சா?
அப்ப யார் இவரு?
இவரு
ஏய் யாரு? ஏய் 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 யார பார்த்து சொல்ற? ஏய்
ஏடா கூடமா சே ஸ்பிரிங் வச்சுன்னு மூஞ்சில அடிக்கும்.
மூஞ்சில அடிக்கும், மூஞ்சில அடிக்கிறா.
ஜம்ப் ஆகுதா இல்லையா?
ஏய் வடங்க. ஏய் என்னது
ஏ போய்ஸ் பூனை குடுதா? என்னடா பெரிய அடிக்கிறேனா? என்னடா ஒரு மனுஷன் பின்னாடி நின்னுக்கிற மாட்டா பானை ஊற கஜா வீட்டுங்கிற ஊத்தா ஊத்துங்க கெட்ட போனா
எட்ட போடு தானே? எட்ட போடா? ஆனா எட்டு தானே?
ரொம்ப அடியில் எல்லாம் வச்சு கூடாது எங்கிட்ட.
ஏ வாடகைங்க
நான் லூசு, நான் நேரம் போல இருக்க மாட்டேன்.
ஏய் விடுங்கடா, கம்முனு விடுங்கடா.
யார கொடுக்கடா?
அவனடா ஏங்க அவனை சொல்ற உன்னை சொல்லுவா என்ன பொறுப்பு?
மொத்தாந்தரமா கொடுக்கடாவா? பருப்பா அப்படி சொல்லு.
ஆ பிரபு சம்பளம் கொடுக்குற சாமானாச்சே உன்னை சொல்லுவா.
ஆமாடா.
எஜமாங்க உட்காருங்க.
மேகம் கருக்குது மழை.
ஏய்
ஒன்னும் இல்லை சாமி, பாட்டு சாமி.
உனக்கு என்ன காலதாமதம்?
உட்காருங்க. கோவப்பட்டா குசு வரும்னு சொல்லிக்கிறாங்க பெரியவங்க.
நான் உக்காந்தான் சொல்லுவேனே.
பின்ன என்ன ஒரு மன்னர் நின்னா எங்களுக்கு கை கால் நோவுது இல்ல?
எழுந்து எழுந்து உட்காராத,
அப்படியா இருக்குடா உனக்கு.
ஓ அம்மா, பின்ன என்ன பின்ன எப்ப பார்த்துட்டியா?
அதுக்குதான் அவர் பக்கத்துல உட்காராதரான்னு
சரி சரி சரி, சொல்லு சாமி, சொல்லு சாமி.
சொல்லு.
என்னதான் கேட்டுங்கிறாரு சொல்லு சாமி.
ஏன்டா நேரம் ஒத்து வரா?
சாமி அப்படி கேளுங்க, சொல்லிட்டு போறான்.
ஆ சரி சொல்லு.
அதே ரொம்ப நாளா எனக்கு கல்யாணமே ஆகல.
ஆ
ரொம்ப நாள்.
இங்கே பெருசு கோயில் யானை ஆட்டம் எங்களுக்கு கல்யாணம் ஆகும்.
ஏ அப்படி இல்லடா,
ஆ
ஆ
பொண்ணு வீட்டுக்காரன் வரான், என்னை பாக்குறான் போயினே இருக்கிறான்.
ஆ
பொண்ணு வீட்டுக்காரன் வரான் பாக்குறான் போயினே இருக்கிறான்.
ஏன்டா?
என்னன்னு தெரியல, ராசியான்னு தெரியல.
ஏ
அப்புறம் ஒரு பொண்ணு வீட்டுக்காரன் வந்தாங்க,
ஆ
ஏ
மாப்பிள்ளை நல்லா இருக்கிறான் பிடிச்சிக்கிறான் பண்ணாங்க.
ஏ
அப்புறம் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டான்.
ஆ கல்யாணமும் முடிஞ்சு போச்சு.
கல்யாணமே நடந்து முடிஞ்சு போச்சு. இந்த மெரி உணவு போவாங்கல்ல, மெரி உணவு அது மூணு நாள் இங்கே, மூணு நாள் அங்கே.
என்ன உன்னா மெரியா? ஏய் மறு உன்றத்துரா. ஆ முடிஞ்சு போச்சு.
ஆ எங்க வீட்டுல மூணு நாள் முடிஞ்சு போச்சு. எங்க மாமனார் வீட்டு மூணு நாள் கிளம்பிட்டேன்.
மாமனார் வீட்டுல மூணு நாள்.
முதல் முதல் நாள் வடை பாயசம் சாப்பாடு செம்ம விருந்து.
ஆ தடல் புடலான விருது. ஆ ஆ ஆ ஆ என்ன
ரெண்டாம் நாள் கறிங்கறிமா போட்டாங்க, நல்லா சாப்பாடு திட்டாங்க. அந்நேரத்துக்கு எங்க மாமனார் வந்தாரு. என்ன மூணு நாள் எங்கேயோ இருக்கிற மறுப்புல நம்ம கோயிலுக்கு எங்கன்னா போய் வரலாம்.
கோயிலுக்கு கோயில் எதனா போய் வரலாம், புது கல்யாணம் ஆகிக்குதே.
ஆமா அப்படின்னா கோயிலுக்கு போகலான்னு அவரு கேட்டார்.
ஆ ஆ ஆ ஆமா.
நான் திருப்பதிக்கு போகலான்னு, ஏழுமலையான் பகவான் கோயிலுக்கு போகலான்னு ரெண்டு பேரும் பேக் எடுத்து கிளம்பிட்டுங்க. பஸ் ஸ்டாண்ட் போனால் பஸ் இருந்துச்சு.
ஆ
பஸ் ஏறி போயிட்டுங்க, பாதி வழி போச்சு பஸ்ஸு.
ஆ
அந்நேரத்துக்கு கண்டக்டர் சீட்டு கட்டணும் வர்றாரு.
என்ன எம்எல்ஏ சீட்டா?
அது இல்லடா, டிக்கெட்டுடா.
Ticket ticket.
ticket கொடுத்துன்னு வர்றாரா?
ஆ அந்நேரத்துக்கு வந்தா சரி எப்படியும் மாமனார் தானே கோயிலுக்கு கூப்பிட்டாரு, அவரு துட்டு தர போறாருன்னு நாங்க முன்னு வரோம்.
ம் ஆமா, செலவுலாம் அவரு பார்த்து போறாரு, நீ கம்முன்னு வர்ற. ஆ ஆமா, திருப்பதிக்கு போலான்னு மறுப்புல சொல்லிட்டாரு, செலவுலாம் மறுப்புல பார்த்துவாரு, உன் மாமனார் வர்றாரு.
புது மருந்து புள்ளியாச்சே, எப்படி துட்டு அவன் தர போறாருன்னு நாங்க முன்னு. ஆ அவரும் சும்மா வர்றாரு, நானும் சும்மா வரேன்.
ஆ ஆ ஆட ஆட வெறும் பசங்களா?
என்ன பண்றது, டிக்கெட் ஒன்றுக்கு ஒன்றும் பண்ண முடியல. என் மூஞ்ச என் மாமனார் பார்க்கும், என் மாமனார் மூஞ்ச நான் பார்க்கும், எங்க ரெண்டு பேரும் மூஞ்ச கண்டக்டர் பார்க்கறான்.
ஆ ஆ சும்மா விட்டாரா கண்டிட்டு?
வந்தா துட்டு இல்லாத நேரத்தில் வரேன்னு பாதி வழி இறக்கி விட்டான், காரி மூஞ்ச இறக்கி விட்டான்.
கழுத்து மேலே கொடுத்து இறக்கி விட்டாரு. ஆ பாரம்பா.
அந்நேரத்துக்கு தான் மூளைக்கு வேலை கொடுத்தான். இந்த நடபாதியா போறான் பாரு, சாமி பார்க்க பாதையா தெரியும், அந்த மாதிரி போய் சாமியை பார்க்கலாமே அப்படின்ட்டு நேராக கிளம்பிட்டோம்.
ஆமா, நடப்பயணமா போவாங்க. ஆ ஆ முடிவு எடுத்து ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்க.
நேராக பகவான் நல்ல தரிசனம் பகவான, எந்த குறையில நந்தே போய் சாமி பார்த்துட்டேன்.
ஆ ம்
அந்நியத்துக்கு பார்த்தா பசிய தீசு. சரி எதனா சாப்பிடலான்னு பார்த்தா துட்டு கிடையாது.
ஆ
அங்கே என்ன பண்றது, ஒன்றும் பண்ண முடியல.
ஆமா,
அந்நேரத்துக்கிட்ட ஒரு அஞ்சு ரூபாய் இருந்துச்சுக்கா. அந்த அஞ்சு ரூபாய் அந்த அஞ்சு ரூபாய் ஒரு இட்லி கூட வாங்க முடியாது.
பாக்கெட்ல கை விட்டா அஞ்சு ரூபாய் இருந்தது. ஆஹா
அதனால வாய் காசு போய் வெத்தலை பாக்குனா போடலாமே அப்படின்ட்டு நேராக கடைக்காரன் போய் வெத்தலை பாக்காட்டேன்.
ஆ ஆ
அவன் நாலு வெத்தலை நாலு பாக்க கொடுத்தான்.
அஞ்சு ரூபாய்க்கு நாலு வெத்தலை நாலு பாக்கு கொடுத்தாரு.
கொடுத்தாரு.
ஆ
அது எத்தனை என் மாமனார் கிட்ட கொடுத்தான். இந்த கூட தொட்டு நக்குவாங்கல்ல, அது அது இல்லடா,
ஐஸ்கிரீம்
ஏய் சுண்ணாம்புடா.
ஆ சுண்ணாம்பு சுண்ணாம்பு
கேக்குறானாங்க அவன் தொட்டு நக்கறாங்களாம்.
ஆ ஆ
அது வாங்கிறதுக்கு துட்டு இல்லை. அப்புறம் கடைக்கார போய் கட்டேன், ஏம்பா சுண்ணாம்பு என்ன வச்சுங்க பண்ண, அதை கைது அதை டப்பாலுக்கு போடுற எம்மா ஒன்றும் எட்டு போறாங்க ம் அப்படின்னு சும்மா சொன்னார் பேர்.
ஆ வெத்தலை பாக்கு தண்டா துட்டு கொடுத்து வாங்கினா சுண்ணாம்பு சும்மா தருவாங்க. ஆ நீ ஆத்திர முடிச்ச நாயாச்சு அம்மண்டு வாரியாச்ச.
நேரா போனேன், மூணு சொன்னா மாறியான்ட்டான், மூணு மாறியான்ட்டான்.
ஆ
போய் வந்து பார்த்தா என் மாமனார் வெத்தலை பாக்கு பிரிச்சு வச்சுக்கிறான்.
ஆ
எப்படிடா?
ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு என் மாமனார், ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு எனக்கு.
ஆ ஆளுக்கு ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு பிரிச்சு வச்சாரு உன் மாமனாரு.
மற்ற நீ மட்டும் தான் பிரிப்பியா?
நான் பிரிக்க மாட்டேனா?
நான் சொன்னா பிரிக்கிறது, உம்மா சொன்னாம்பு எனக்கு, உம்மா சொன்னாம்பு என் மாமனார்.
ஆ ஆத்திர முடிச்சுன்னு பிரிச்சு வச்சிட்டேன்.
பிரிச்சு வச்சிட்டோம்.
ஆ ஆ ஆ
வாய்ப்பு போட்டோம், வாய் உள்ள போட்டுக்கின்னு மொள்ளு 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 மொள்ளுன்னு மொள்றோம்.
ஆடு தேய மொல்ற மாதிரி மொல்றீங்க.
சித்திரை மாசம் வெயில், கத்திரி வெயில்,
ஆ ஆ
நாக்கு
வாயில வெந்து போச்சு,
ஆ
போச்சு, எங்க போச்சு?
நாக்கு வெளி தொங்கி போச்சு, நாலு கால் பாய்ச்சல நின்று கிடக்கும்.
நிக்கிறீங்க.
அந்நேரத்துக்கு ஒரு நாய் ஒண்ணு வந்துச்சு பாரு.
அந்த வழியா போகுது.
அந்த ஐயா போச்ச கம்முன்னு தானே போனோம். அதுக்கு என்னன்னு தெரியல, நாக்கு வெளி தொங்க விட்டுன்னு அது
ஆ உங்களை மாதிரி அது போகுது.
ஒரு நம்மள மாரி அதுக்கும் வியாதி பழுகுது.
ஆ
அதனால அது பின்னாடி போனா நம்மளுக்கு மருந்து கிடைக்குமே அப்படின்ட்டு ரெண்டு பேரும் போட்டோம்.
இந்த வைத்தியத்துக்கு மருந்து கிடைக்கும், நீ உன் மாமனாரும் போறீங்க. ஆ ஆ ஆ
முன்ன முதல்ல நாய் போகுது, ரெண்டாவது என் மாமனார் போறாரு, மூணாவது நான் போயினே வரேன் பாரு. இந்த நாய் போச்சு நேரம் முள்ளூர் தோப்புள்ள போகுமா?
ஐயா போது
அந்நேரத்துக்கு தான் ஒருத்தன் உக்காந்து கைவின்னு போறான்.
அவனுக்கு என்ன அவசரமா?
தெரியல என்னன்னு தெரியல.
ஆ
நேரம் நாய் போச்சு, சும்மா தானே இருக்கணும். போய் சலச்சலாஞ்சு பாரு, நாய் நாக்கு உள்ள இசு
வர்றா
ஆ ஆ
இது என் மாமனார் பார்த்தானே, அடாடா நாய் நாக்கே உள்ள இஸ்திக்குச்சு, இதுக்கு இதான் வைத்தியம் பொழுது.
ஓஹா
என் மாமனார் சும்மா இல்லாத அவன் போய் சலசலா என் மாமனார் நாக்கு உள்ள இஸ்திக்குச்சு.
ஆ பாருடா.
போச்சு.
ஆ ஆ
இதை நான் பார்த்தேனே, நான் பார்த்தோன்னே நான் சும்மா இருக்கக்கூடாதா, என்னடா மாமனார் நாக்கு உள்ள இஸ்திக்குச்சு அப்படின்னு நான் சும்மா இல்லாதா
ஆ
ஆ நீ சல சலா
நான் போய் சலசலா ஆமா எதமா ஏசியில் இருக்கிற மாரி இருக்குதுங்க.
பாருடா,
எதமா இருந்துச்சு. ரெண்டு பேரும் கிளம்பிட்டுங்க. அங்கிருந்து வரும்போதே பேசிக்கின்னு வரோம். மாமனாரே இந்த மாதிரி மண்ணை துண்ணாலும் மறைய துண்ணணும்.
சரியா தப்பு பண்ணிட்டோம்.
அதான்
வீட்டுக்கு போய் நீ சொல்லாத நான் சொல்ல மாட்டேன்.
நானும் சொல்ல மாட்டேன் நீயும் சொல்லாதுன்னு பேசிக்கின்னு வரேன்.
ஆ
நேராக ஊட்டான போனவொடனே என் முன்னாடி வாசல்ல நின்னுங்கிறான்.
ஆ
என்ன மாமா திருப்பதி போனீங்களா, லட்டு கிட்ட எதனா வாங்கிட்டு வந்தீங்களான்னு கேட்டான்.
ஆ
இல்லடி காசு இல்லடி, லட்டு இல்லாது வாங்கிட்டு வரலடி நான் சொன்னேன்.
ஆ
அதுக்கு அவன் சும்மா தானே இருக்கணும். மொத்தம் நீங்க மட்டும் பீ துண்டுற போல துண்டு வந்துட்டீங்களாடா.
உன் பொண்டாட்டிய
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் என் மாமனார் போய் முதல்ல பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டுக்கிறானே, அதுக்கு நான் சும்மா இல்லாத நான் நான் மட்டும் துள்ளிட்டு உங்க அப்பனும் தான் சேர்த்து துண்ணான்னு சொல்லிட்டு கட்சியில கார் மூஞ்சி கையா போச்சு என் கதை தெரியுமா?
பொண்ணு கிட்ட சொல்லிட்டுக்கிறானே. ஆ
ஏண்டா காலத்தாமதம் என்றால் இந்த கதையாடா உன்னை கேட்டு நானு.
ஏன் என் குடும்பத்தில் நடந்தது சொன்னங்க.
டேய், அதனால்தான் இந்த மாதிரி தெரியா?
பின்ன என்ன பின்ன
அறி கொட்டவன், அறி கொட்டவன் கதைன்னு சொல்ல வந்துட்டான். மானமா இல்ல உனக்கு? மானம் கட்டவன.
ஏய், என்னடா காலத்தாமதம் கேட்டால் தல தல கதையை சொல்லி காலத்தை ஓட்டிக் கொண்டிருக்கிறார். அடே காவலா.
யாரு உட்கார வேண்டிய இடம் இது?
ஏங்க இடம் காலியா இருந்தானே உட்காந்தா?
உட்காரலாமாடா?
இடம் காலியா தான் உட்கார வேண்டியதா?
இடம் காலியா என்ன பச்சிட்டாது சீட்டு எங்கடா சீட்டை?
ஆ வெய் ஊசிட்ட.
டேய், இந்த கனக நாட்டை
டேய் வந்திருந்து மாணவரி அடிச்சுதான் யாரவன்? டேய் வந்திருந்து மாணவரி அடிச்சுதான் இருக்கிற யார் அடிக்கிற கேட்க மாட்டேன். அப்படியே நின்னு வேடிக்கை பாத்துக்கிறேன்.
டேய், அவன் சின்ன பையனா, அவன் கேட்க மாட்டான் விட்றா.
ஆனா அவன் போய்ச்சா போட போடுங்க. வாத்தா எஜா பேசிக்கிறான் பாரியா. அப்படியே மிச்சில விட்டு அத்தா ரெண்டு வீட்டு கது வாச்சுக்கிறான்.
டேய், அவன் கதை ஒரு கதையாடா.
டேய் ஓட்டா போடா போயா. ஏய் ராஸ்கல் ஒரு அண்ணனை போட்டு வச்சுக்கிறாங்க, நின்னு வேடிக்கை பாத்துக்கிறான்.
அவனுக்கு என்ன தெரியும்?
ஒரு நேரமால இருக்க மாட்டா. டேய் டேய் வாத்தா சும்மாடா.
அட விட்றா. என்னடா
என்ன என்னடா கோவம் வரும்போது குறுக்கு பேசாதீங்க.
வருடா கோவம் வரும்போது ஏன் கோபப்படுற?
பட்டுன்னு அடிச்சிடுவேன் நான். மடக்க வரவனே அடிப்பேன் நான். அப்புறம் நின்று வேடிக்கை பாத்துக்கிறான்.
மடக்க வருட அடிப்பியா? கோபப்படாத விடு. வரும்போதே சண்டை போடணும்னு வரான்.
என்ன சண்டை போற வரான்?
சரி விடு, அவன் அறியாதவ, அவனுக்கு என்ன தெரியும்?
என்ன விடு, என்ன அறியாதவன்? என்ன அவனுக்குனே தெரியும்?
உடம்பு தான் பெருசு, சின்ன பையன் அவன்.
என்ன பெருசு? என்ன சின்ன பையன்டா?
என்ன சொல்றது சொல்லிக்கிற
என்ன சொன்னதே சொல்லுங்க.
இந்த கனக நாட்டை
ஒருத்த அவர் பேசுனா அவர்கிட்ட பேசுற. டேய் டேய் தம்பியா ரமேஷா, டேய் காலாங்குட்டியா, யார்கிட்ட பேசுறா?
ஏய் வர்ற. டேய் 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 டேய்
மூஞ்சில சீனி போடுறான்.
டேய் பூவே டேய் டேய் உண்டாடா டேய் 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 டேய்
ஏய் தௌரியா போய் போடா. தம்மா துண்டு போய்
அட பாருங்க என்னடா? டேய் பூவே டேய் வாடா
நாஸ்தி ஆயிடுவேன். ஏய் அட உம்மா லவுடிக்கு போய்
என்னடா நீங்க?
ஆமா சண்டை போட்டுக்கிறேன். குறுக்கு குறுக்கு மாட்டி தம்மா துண்டு பையன் மாட்டான்.
டேய் வாடா. டேய்
எவன் எவன் பொறுத்துக்கு நிற்க முடியும்?
வரலடா பக்கத்துல.
நான் என்ன கம்மு தானே மொத்த அத்தி பழத்துல சொல்லிட்டு போடுவான்.
ஏய் வார்த்தை கூட என்னடா எவனவன்?
ஏய் தேடியா போய் மொத்த சூத்து ஒண்ணு உட்கார்றான்.
ஏய்
என்னடா தம்மா துண்டு போய் பேசின்னு இருக்கிறானா?
அதுல அடி பாரியா?
மொத்த அடிச்சு என்ன பண்ண முடியும்?
ஏய், இன்னொரு அடிச்சு பாரு.
என்ன பண்ண முடியும்?
அது மேல கை வச்சு பாருடா.
ஏய் வச்சுடா.
அடிச்சு கீ தலை பாரு பக்கமா.
ஏய் என்னடா பண்ண முடியும்?
டேய் போ உட்கார்றா, ஓட்டா குடு குடு போடா, போ உட்கார்றா. வாத்தா அடிச்சு போறா அடிச்சு போறா வந்து வாங்கி போறா தெரியும். அட உங்க அம்மா கறி மூஞ்சி பையா மூஞ்சி வச்சு ஏத்திக்கிறான் பாரா, சேனக்கு வர சூத்த.
ஏய் என்னடா இது? வரும்போதே போராட்டம்.
அவனு போய் அடிக்க போறேன் நீ.
டேய் போய் வாடா.
அம்மா வேறியாச்சு.
ஏய் வாடா வாடா வாடா. டேய் போடா.
இல்ல உன் ஆட்சி கட்டுப்பட்டு கம்முன்னு போடுறேன்.
ஏய் நான் யாரு? நாட்டு மன்னன். என்ன பாரு, என் முகத்தை பாரு.
மூஞ்ச பா, நான் சூத்தா பாத்துன்னு.
ஏய் விடா. வரும்போதே சண்டை போட வரானுங்க. இந்த கனவு நாட்டை
ஆளு கனமாக்கிற நெட்டிக்கிட்டு வரையடா ராஜா. ஆபரேட்டர் கூடி சேர்த்துக்கின என்ன கீச்சிட்டு வரா? மாத்தா அரை மணி நேரத்துல தூங்கிட்டு வாடா. உங்க ஆத்தா மூஞ்சில பூரா விட்டுருவேன்.
டேய் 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 டேய்
வாடா வாடா வாடா.
டேய் விடாதடா. என்னடா டேய் டேய்
அண்ணா, என்னடா கையில உதிருது?
ஐயோ சுகர் மாத்திரை போடலப்பா.
சுகர் மாத்திரை போடலையா?
நோ டேப்லெட் ஒன்லி சிரப்பு.
வச்சா வச்சா வாயில போய் வாயில வச்சா கொய்யா பையா வச்சா வச்சா வாயில போய்.
கொய்யா பையா ஐயா வாயிலே கொய்யா.
டேய் விடுங்கடா அதோட
விடு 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 விடு.
வர்றா பையா.
இதோட சைலண்ட்.
சைலண்ட்.
இந்த கனவு நாட்டை
ஆமாங்க
சைலண்ட் நீ ஏன் பேசுற?
கனக மன்னன் என்ற வேடன சிறப்பாக நம்முடைய நாட்டு மக்களுக்கு இதை கேட்ட மகிழ்ச்சி அடைந்தேன்.
எந்த வித குறை இல்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன். முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே சொல்ல முடியாது. நல்லது.
ஆமாங்க.
எனக்கோ திருமணம் முடிந்து ஒரே ஒரு மகனை ஈன்றெடுத்து
ஏய் ஆ உன்ன ஒண்ணு சொல்லியிருந்தா ஒண்ணு குத்துருவில.
அவர் ஹோல்சேல் கடை வச்சுக்கிறார், அவர்கிட்ட சொல்லு.
இல்ல இல்லைங்க, அந்த கடவுள் வேண்டின்னு வந்திருப்பேன்.
சீமாண்டா இவரு.
ஏன் அவர் வேண்ட மாட்டாரா?
மன்னர் குழந்தை இருந்துச்சுன்னா மஞ்சாக்கு மொட்டை அடிக்கிறேன்னு வேண்டின்னு இருப்பேன்.
எனக்கு எங்க வேண்டாம் தெரியும் மஞ்சாவுக்கா?
மஞ்சா
அவனுக்கே மொட்டை அடிக்கிற
அவனுக்கு மொட்டை அடிச்சுன்னு சுத்தமா.
வேண்டிக்கினா மனசோட வச்சுக்கிட்டேன். நான் தான் வேண்டிக்கினேன். ஐயாவுக்கு இன்னொரு குழந்தை பிறந்தா ஆபரேட்டருக்கு தாள் குத்துறேன்னு தாள் குத்துறேன்னு மொத்த கெட்ட எடுத்து குத்துறேன்டா உன்னை.
நீ வேண்டிக்கின? டேய் வேண்டியது நீ, அவனுக்கே குத்த போற?
கறி மூஞ்சி பையா. ஆ அவனுக்கு தான் குத்துருங்க.
நீ தானே குத்திக்கிறா?
அவனுக்கு தான் வாய் சப்போர்ட் அடங்குது.
சரி விடுங்க. குழந்தைக்கு பெயர் சுட்டினேன்
ஏய்
ஏய் கதிரவன்.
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 வளர்ந்தான், வெளிநாடு சென்றிருக்கிறார்.
ஏய் பட்ட படிப்பை முடித்து விட்டு தாயகம் திரும்புகிறார் நம்ம பொண்டாட்டி
இந்த செய்தி
ஐயோ.
மகாராணி அம்மா சாமி.
பொண்டாட்டியா உடப்படியா?